எல்லோருக்கும் வணக்கம். இது நம்ம sriram junction. இன்றைக்கி பிறந்த நாள் திருமண நாள் காணும் எல்லோருக்கும் sriram junction சார்பாக இனிய பிறந்த நாள் திருமண நாள் வாழ்த்துக்கள். இன்றைக்கி சனிக்கிழமை இல்லைங்களா, காலையிலே எழுந்து வீட்லேயும் சாமிக்கு விளக்கேற்றிட்டு கோயிலுக்கு போயிட்டு இன்றைக்கி சனிக்கு வந்து விளக்கும் சனி பகவானுக்கு விளக்கும் போட்டு வந்தாச்சுங்க. இன்றைக்கி காலையில் எங்கள் வீட்டில் வந்து ஊத்தப்பம் பண்ணி தேங்காய் சட்னி அரைச்சி காலையில் அவர் கடைக்கு கிளம்பி போயிட்டார் சாப்பிட்டுட்டு. இன்றைக்கி என் பையனுக்கு ஸ்கூல் லீவுன்றதுனால இன்றைக்கி கொஞ்சம் மெல்லமாகவே சமையல் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எல்லாம் மற்ற வேலையை பார்த்துட்டு இருந்தேன். திடீர்னு பார்த்தா நான் meeshoவில் வந்து அந்த வரலட்சுமி நோம்புக்கோசரம் ஒரு ரெண்டு பொருள் ஆர்டர் போட்டிருந்தேங்க. அது இன்றைக்கி வந்திருக்கு. அது என்ன பொருள்ன்றதை வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இது வந்து நேத்திக்கே வந்துடுச்சுங்க. வா சூப்பர். பாருங்க, இந்த கலசத்து மேலே வந்து வைக்கிறது இந்த தேங்காய் குடுமி இருக்குது இல்லைங்களா, இதை இப்படி வச்சுட்டு இது வந்து பூ வந்து போடும்போது கீழே வந்து விழாமல் இருக்கிறதுக்கோசரம் இதை போட்டிருந்தேன். போன போன வருஷம் ஃபுல்லாக வந்து அந்த சொம்பில் வந்து ஒரு கம்பு மாதிரி கட்டி அதில் போட்டிருந்தேன். இப்போ இது இந்த மாதிரி பார்த்தேன், சரி இது வாங்கலாம் அப்படின்னு சொல்லி போட்டேன். இது வந்து த்ரீ எயிட்டி தாங்க வந்தது. இதுவும் இந்த பின்னாடி வந்து பாருங்க, இந்த பின்னாடி இப்படி சொருவிட்டு இதுலேயும் வந்து பூவெலாம் வச்சுக்கலாம் அப்படின்றதுனால இதையும் சேர்த்து வாங்கியிருக்கேன். இது ரெண்டும் சேர்த்து வந்து முந்நூற்றி எண்பத்தி ஒன்று வந்ததுங்க. உண்மையிலே ரொம்ப நல்ல ஒர்த்து தாங்க இது. நல்லா வெயிட்டாக இருக்குது. ஆனால் இது மட்டும் கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக இருக்குது. இது நம்ம இஷ்டத்துக்கு எப்படி வேணால் பண்ணுற மாதிரி கம்பி மாதிரி இருக்குது. மற்றபடி வெள்ளி மாதிரியே இருக்குங்க இது பார்க்க. ஜெர்மன் சில்வர்னு போட்டிருந்தாங்க. இன்னொன்று பார்க்கலாம். பேக்கிங்கே ரொம்ப நல்லா வந்திருக்கு. சூப்பராக இருக்குங்க, நல்லா வெயிட்டாக இருக்குது உண்மையிலே. இது வந்து டூ எயிட்டி ஒன். இது வந்து இந்த வாழை மரம் வந்து இந்த டைனிங் டேபிளில் தான் நான் எப்போவுமே வைப்பேன். அதை வந்து டைனிங் டேபிள் காலில் கட்டிகிட்டு இருந்தேன். அது வந்து ஒருத்தர் பிடிக்கணும் எப்போவுமே, அவரும் இல்லை, அவர் வீட்டில் இல்லாதப்ப எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் நான் தனியாக செய்யும்போது. அதனால் சரி இதை பார்த்தேன், இதுவும் நல்லா யூஸாக இருக்குமேன்னு சொல்லி போட்டேன். இதுக்குள்ளே வந்து இதில் வந்து நம்ம வந்து எவ்வளோ பெருசு வேணால் வர மாதிரி வச்சுருக்காங்க. இதுக்குள்ளே வந்து நிற்கிற மாதிரி கம்பி மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். அப்படியே உள்ளே வந்து சொருகி வச்சு நிற்க வைக்கலாம். அந்த மாதிரி வாழை மரம் வந்து இப்படி அப்படியே ஆடாமல் இருக்கிறதுக்கு உள்ளே கம்பி மாதிரி கொடுத்துருக்காங்க.
உண்மையிலே ரெண்டும் சூப்பராக இருக்குங்க. ரெண்டுமே நல்லா ஒர்த்தாக இருக்குது போட்டதுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் பட்டனை ஆல் கொடுங்க. இதோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.